തുടർന്ന് അല്പസമയം അത് സ്വാതന്ത്ര്യദിന സന്ദേശം അറിയിപ്പാൻ പ്രിയ കർത്താവദാസൻ സുരേഷ് പാസ്റ്ററിനെ സ്വാഗതം ചെയ്യും.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த தேசத்தில் வசிக்கிறதான, வியாபாரம் பண்ணுகிறதான, இங்க இருக்கிறதான ஒவ்வொருவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது கெட்டு போகிற ஒரு பாத்திரமாக தான் அநேக ஜனங்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பாவத்திற்கும் சாபத்திற்கும் அடிமையாக இருக்கிறதான ஜனத்தை நாம் தினசரி நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுபானத்திற்கு அடிமையாக இருக்கிற ஜனத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுபானம் அடிமையாகி அதற்கு குடும்பங்களிலே சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாதபடி பலவிதமான தற்கொலை முயற்சிக்கு கூட போய்கொண்டிருக்கிறதான குடும்பங்களை பார்த்து நாங்கள் இந்த இடத்தில் சொல்லுகிறோம் என்றால், இந்த மதுபானம் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து நீ ஒரு விடுதலை பெற வேண்டும். அது போதைப் பொருட்கள் என்கிறதான ஒரு அடிமைத்தனத்திலிருந்து நீ விடுதலை பெற வேண்டும். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நீ இந்த அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலை பெற வேண்டும் என்கிறதான உயரிய நோக்கோடு தான் நாங்கள் இந்த இடத்தில் வந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் நினைக்கலாம், இதற்கு கூடியிருக்கிறதான ஜனத்திற்கெல்லாம் விடுதலை கிடைத்ததா, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கிடைத்ததா என்று நீ சிந்திக்கலாம். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய அநேக ஊழியர்கள், கர்த்தருடைய வேலை செய்கிறவர்கள், இங்கு நின்று கொண்டிருக்கிறவர்கள், இவர்கள் ஒரு சமயத்தில் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் தற்கொலைக்கு போனதான அநேக ஊழியக்காரர்கள் தான் பார்க்கிறோம். மதுபானத்திற்கும் மயக்க மருந்துக்கும் அடிமையாகி நின்றதான ஊழியக்காரர்கள் தான் இன்று கர்த்தருடைய வேலை செய்யக்கூடியவர்களாக இன்று மாற்றப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் அடைந்ததான அந்த விடுதலையை, நாங்கள் அடைந்ததான அந்த சந்தோஷத்தை, நாங்கள் அடைந்ததான அந்த சுதந்திரத்தை இந்த இடத்தில் நாங்கள் சொல்வதற்காக தான் நாங்கள் இந்த இடத்திலே கூடி வந்திருக்கிறோம். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற, மதுபானத்திலிருந்து விடுதலை பெற, இன்னும் போதைப் பொருட்களிலிருந்து விடுதலை பெற, இன்னும் சாபத்திலிருந்து விடுதலை பெற, ஒரு பாவத்திலிருந்து விடுதலை பெற உனக்கு ஒரு உன்னதமான ஒரு வழியை தான் நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அருமையான ஜனமே, மதுபான நிமித்தம் குடும்பங்களில் குடும்பங்களில் பலவிதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு நாட்களும் பிரச்சனைகள். இந்த மதுபானத்தை பார்க்கும் பொழுது எந்த இடத்தில் பார்த்தாலும் மதுபானம் இல்லாதபடி ஒரு வாழ்க்கை இல்லை என்கிற சூழ்நிலை தான் அநேக ஜனங்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். திருமண விழா இல்லை, மரண விழா இல்லை, எந்த எந்த விசேஷமான வீடுகளா, நான்கு பேர் கூடுனார்களா, அந்த இடத்திலெல்லாம் மதுபானமும் மயக்க மருந்தும் தான். அநேக போதைப் பொருட்களுக்கும் அநேக பிள்ளைகள் கூட, சிறு பிள்ளைகள் கூட இந்த நாட்களில் போதைப் பொருட்களுக்கு கூட அடிமையாகி போய் கொண்டிருக்கிற காலங்கள். மெடிக்கல் ஸ்டோருக்கு கடந்து சென்று அங்கு ஆபரேஷன் பண்ணும் பொழுது போடுகிறதான மயக்க மருந்தை வாங்கி கொண்டு தங்களுடைய சரீரத்தில் ஏற்றுக்கொள்கிறார்கள். அது ஒரு மயக்க நிலைமைக்கு அதுவும் சென்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில், மயக்க மருந்திற்கும் அநேக தற்கொலைகள் நடந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில், துன்மார்க்கமாக வாழ்கிறதான ஒரு காலகட்டத்தில், இந்த இடத்திலே உன்னுடைய துன்மார்க்கத்தை விட்டு அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலை பெறும்படியாக தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை நாங்கள் இந்த இடத்தில் அறிமுகப்படுத்த விரும்புகிறோம். பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து உனக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு இருந்ததான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அருமையான ஜனமே, இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையிலே நான் மூன்று தடவை மாத்தூர் தொட்டிப்பாலம் என்கிற இடத்தில் தற்கொலைக்காக சென்றவன். சமாதானம் இல்லாதபடி, ஒரு சந்தோஷம் இல்லாதபடி சென்று கொண்டான். எனக்கு ஒரு ரட்சிப்பை தந்தது இந்த கர்த்தராகிய ஆண்டவர் ஒருவர். அவரை தான் இந்த நாட்களை நான் இந்த இடத்திலே அறிவிப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். சமாதானம் இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறாயோ, தற்கொலைக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறாயோ, கடன் பாரமாக சென்று கொண்டிருக்கிறாயோ, எனக்கு ஒரு வழியும் இல்லையே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற இந்த அவஸ்தையிலிருந்து உன்னை விடுவிக்கும்படியாக தான் இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பதாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே கடந்து வந்தார். தன்னுடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் அவரை தந்தருளி இந்த உலகத்தில் அன்பு கொண்டார் என்று காண்கிறோம். இந்த உலகிலே வாழ்கிறதான யாருமே கெட்டு போகக்கூடாது என்று நினைக்கிறவர் கர்த்தர். ஆனால் உலக ஜனம் என்ன நினைக்கிறது? ஒரு நேரம் ஆகாரம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, ஒரு நேரம் சாப்பாட்டிற்காக யாரும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஆனா தண்ணி அடிக்கணுமா, மதுபானம் பண்ணணுமா, வா பிப்டி பிப்டி என்று சொல்லி அவர்களை கூப்பிட்டுக் கொண்டு மீண்டும் அடிமைத்தனத்திற்கு மாற்றுகிறான ஒரு சூழ்நிலை அல்லவா இந்த உலகத்திலே காணப்படுகிறது. நம்மோடு கூட வசிக்கிறவர்களை கூட நம்ப முடியாத ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கும் பொழுது நம்மை நம்ம நாம் நம்புகிறதாக ஒரே ஒருவர் உண்டு, அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர். உன்னை எந்த விதமான பலவிதமான துன்மார்க்கமான பாவமான நிலைமையிலே கடந்து வந்தாலும் அந்த இடத்திலிருந்து உன்னை விடுதலையாக்கும்படியாக, உன்னுடைய வாழ்க்கையிலே வெளிச்சம் கொடுக்கும்படியாக ஒரே ஒருவர் தான் உண்டு. இருளில் இருக்கிற ஜனம் பெரிய வெளிச்சத்தை கண்டது என்று சொல்லப்பட்டது போல இந்த நாட்களில் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனமே, உனக்கு வெளிச்சம் தர வேண்டும் என்றால் உலகத்தின் வெளிச்சமாக இருக்கிற அந்த லோக ரட்சகரை நீ உன்னுடைய ரட்சகராக ஏற்றுக்கொண்டால் அதுவே உனக்கு மிகுந்த ஒரு பாக்கியமாக இந்த நாட்களிலே மாறும். மரணம் எப்பொழுது வேண்டுமென்றாலும் சம்பவிக்கலாம். நின்று கொண்டிருந்த எனக்கோ அடுத்த செகண்ட் வேண்டுமென்றாலும் சம்பவிக்கலாம். யாருக்கு எப்பொழுது மரணம் என்று சம்பவிக்கும் என்று தெரியாது. கடந்த நாட்களிலே டிவி பார்த்து கொண்டுதான் ஒரு குடும்பம், மனைவியும் மனைவியும் புருஷனுமாக, மனைவி நான் படுக்க செல்கிறேன் என்று சொல்லிக் கொண்டு போனார். காலையில் வந்த பார்த்த பொழுது டிவி ஓடிக்கொண்டிருக்கிறது. சேர்ந்ததான அந்த புருஷனோ இறந்து கிடக்கிறதான அவஸ்தைகள்.
நாம் நம்முடைய இப்பொழுது அழிவின் பட்டணத்துக்கு கடந்து சென்றதான அந்த வயதானை குறித்து பார்க்கும் என்றால் எப்பொழுது மரணம் சம்பவிக்கும் என்று தெரியாதபடிதான் மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறான். அதனாலே இந்த நாட்களில் மரணம் சம்பவித்தால் கண்டிப்பாக இந்த உலகில் நாம் மரிப்பது நிச்சயம். மரணம் அடையாமல் இருந்தாலே வரும். ஆனால் ஒன்று சிந்தித்துக்கொள், நீ மரிக்கும் பொழுது நீ உன்னுடைய ஆத்மா எங்கு செல்லும் என்பதை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம்? இன்று பலரை சம்பாதித்து வைத்துக் கொண்டு மனுஷன் என்ன செய்கிறான்? அகம்பாவம் பிடித்தவனாக, திமிர் பிடித்தவனாக, பெருமை உள்ளவனாக காணப்படும் பொழுது இந்த இரவிலே இந்த வேளையிலே உன்னுடைய ஆத்மாவை எடுத்துக்கொண்டால் உனக்கு என்ன லாபம் என்றுதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால் இந்த தேசவாசிகளே, நாங்கள் உங்களுக்கு சொல்கிறதான காரியங்கள், நீங்கள் ஜீவிக்கும் பொழுது உண்மையான ரட்சகரை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். உங்களுடைய ஆத்மாவை இந்த நாட்களிலே அவருக்காக நீங்கள் விட்டுக் கொடுப்ப வேண்டாம். கர்த்தருடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லவர். மரணம் எப்பொழுது வேண்டுமென்றால் சம்பவிக்கும். நரகம் என்று ஒன்று இருக்கிறது, பரலோகம் என்று ஒன்று இருக்கிறது. நரகத்திலே போகிறதான மனிதர்கள் துன்மார்க்கமாக இந்த உலகத்திலே அநேகமாக ஜீவிக்கிறதான ஐஸ்வர்யமாக ஜீவிக்கிறவர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர்கள் கண்டிப்பாக நரகத்துக்கு போவார்கள். பரிசுத்த வேதாகமத்திலே ஐஸ்வர்யவான் இன்னுமாக தரித்திரன் என்கிறதான ஒரு சூழல் நான் பார்க்க முடிகிறது. தரித்திரன் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான், தரித்திரனும் ஐஸ்வர்யவானும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான். ஆனால் அந்த ஐஸ்வர்யவானுக்கு கிடைத்ததான இடமோ அவருக்கு நரகம் என்றுதான் நாம் காண்கிறோம். ஒரு ஒரு கை விரலுடைய ஒரு சுண்டு விரலிலே ஒரு ஒரு சொட்டு தண்ணீருக்காக அங்கே அந்த நரகத்தில் விழுந்து கிடக்கிறதான அவஸ்தைகள். அதனால் நரகம் என்று சொல்லும் பொழுது அதோடு மரணம் கிடையாது. அந்த நரகத்திலே விழுந்து கிடக்கிற அந்த அக்கினி சூளையிலே இருக்கிறதான ஒரு சூழ்நிலை. அதனால் இந்த நாட்களிலே நீ உன்னுடைய ஆத்மா இன்று எடுக்கப்பட்டால் நீ எங்கு செல்லுவாய்? நீ மரித்தால் எங்கு செல்லுவாய்? உனக்காக ஆண்டவர் வைக்கப்படுகிறான ஒரு பரலோகத்துக்கு நீ செல்வாயோ? பூமிக்கு கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் கர்த்தரால் கட்டப்படுகிற கைவேலையல்லாத நித்திய வீடு ஒன்று நமக்கு உண்டல்லவா? அந்த நித்திய வீட்டிற்காக ஒரு அவகாசியாக, ஒரு சுதந்திரவாளியாக நீ மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அதனால் இந்த நாட்களிலே அவரை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாதபடி, இந்த உலகத்துல பல பொருட்களை பார்க்கும் பொழுது கெட்டு போகிற அனுபவங்கள், நீ கெட்டு போகாதபடி உன்னை ஒரு ரட்சிப்பில் கொண்டு வரும்படியாக, பரலோகத்திலே கொண்டு வரும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். ஆதலால் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், இந்த நாட்களில் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் விடுதலை பெற வேண்டும் என்றால் அது இந்த உலகத்தில் வந்ததான நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. அவர் உனக்காக இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாகவே தன்னுடைய ரத்தத்தை சிந்தி உனக்காக அவர் அடிக்கப்பட்டார். ஆதலால் அவரை நீ விசுவாசி, நீ விசுவாசித்துக் கொண்டு ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னியும், ஆண்டவரே தவறுகளை மன்னியும், நான் இந்த நாட்கள் முதல் உம்முடைய பிள்ளையாக வாழ்வதற்காக நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் இந்த நாட்கள் ஆண்டவரிடத்தில் வாருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றுவார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றுவார். அந்த காலத்தில் வெளிச்சம் கொடுக்கிற ஒரு தேவனாக மாறுவார். இந்த வார்த்தையினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.